கூட்டத்தில் ஒருத்தர் எந்திரிச்சு, சார் இதெல்லாம் பிஃபோர் ஃபுட்டா ஆஃப்டர் ஃபுட்டான்னு கேட்டார். 1.5 மணி 2 மணி வரைக்கும் பசிக்காது. வேலையில் வந்து ஒன்று சுணக்கமோ பிரச்சனையோ வராது. அப்போ காலையில் இப்படி எடுத்துட்டு மத்தியானம் வந்து இந்த மாதிரி 12 11 மணிக்கு தேநீரும் ஒரு இல்லை மோரோ எடுத்துக்கொண்டு சாப்பிட்டது தான் காலை உணவாக இருக்கணும். கருப்பாக இருக்கக்கூடிய அந்த தொலி கருப்பு உளுந்து இருக்க, அந்த உளுந்து முழுசாக இருக்கும்போது சின்ன பிள்ளையில எங்கள் அம்மா மாவாட்டும் போது பக்கத்தில் உட்காந்து கதை பேசிக்கிட்டு அந்த கருப்பு தொலியெல்லாம் கைட்டு எடுத்துலாம் கொடுப்போம் நாங்கள். இப்போ அதெல்லாம் இல்லை, உருட்டு பருப்புன்னு வெள்ளை வெள்ளையர்னு வந்துருச்சு. காலையில் எப்படி எடுத்துட்டோம்னா மதிய நேரத்தில் மிக குறைவாக காய்கறி துண்டுகளோ இல்லை ஒரு நல்ல காய்கறி சூப்போ இல்லை பழத்துண்டுகளோ எடுத்துக்கொள்ளலாம். எடை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க, சர்க்கரை கட்டுப்பாடு இருக்கணும்னு நினைக்கிறவங்க இப்படி எடுத்துக்கலாம். பெரிய வித்தையெல்லாம் கிடையாது. வெறும் கருப்பு கவுனி ஒரு 2 வெள்ளை பூண்டு கொஞ்சம் போல் சீரகம் போட்டு வேக வைக்கிறோம். அது முந்தின நாளே ஊற வச்சு மறுநாள் நல்ல குழைய வேக வைக்கிறோம். அதுக்கப்புறம் பரிமாறும் போது கொஞ்சம் தேங்காய் பால் விட்டு எடுத்து கொடுத்தீங்கன்னா அவ்வளவு சுவையான ஒரு உணவு. சர்க்கரை நோயாளியாக இருக்கிறோம், நம்ம வீட்டில் சர்க்கரை நோயாளி இருக்கிறாங்கன்னா நல்லா கோதுமை ரவை கிச்சடி இல்லைன்னா சிறுதானியத்தில் அடை அது மாதிரி எடுத்துக்கொள்ளலாம். சிறுதானிய உணவுகளை வாரத்துக்கு 3-4 நாட்களாவது பயன்படுத்தணும். கம்பு, வரகு, சோளம், குதிரைவாலி.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். தங்கம் 24x7 asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.
இன்னைக்கு உலகம் முழுக்க சொல்லக்கூடிய விஷயம் இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங். 2 வேளை உணவு போதுங்கிறான். சர்க்கரையை கட்டுப்படுத்த வேண்டும் என்றால் 2 வேளை உணவு போதும். காலையில் எடுக்கக்கூடிய உணவுல நல்ல காலை உணவு எப்படி இருக்கலாம்? கொஞ்சம் ஸ்ப்ரவுட்ஸ், நல்லா முளை கட்டிய பயறு ஒரு கப்பில், நல்ல ஒரு கப்பில் நல்ல சுண்டல், சிகப்பு கொண்ட கடலை இல்லை வெள்ளை கொண்ட கடலை சுண்டல். முட்டை சாப்பிட்றவங்க நல்லா 2 முட்டையெல்லாம் ஆம்லெட்டோ இல்லை முட்டையை வேக வச்சோ 2 முட்டை, நல்ல காய்கறிகள்லாம் போட்டு ஒரு <clears throat> soup ஒன்று. பழங்கள்ல அந்த வாழைப்பழம் இல்லாமல் கொய்யா, ஆப்பிள் இது மாதிரி பழங்களை நேராக துண்டுகளாக வைத்து கொண்டு பழங்கள் குவியல், ஸ்ப்ரவுட்டு அதாவது முளைகட்டிய பயிறு, சுண்டல், ஒரு கப்பில் சூப்பு, கொஞ்சம் முட்டை, ஒரு பாதாம் பருப்பு, கொஞ்சம் மூளை நிலக்கடலை, இதுதான் காலை உணவு. இப்படி பேசி முடிச்சோடனே ஒரு கூட்டத்தில் ஒருத்தர் எந்திரிச்சு, சார் இதெல்லாம் பிஃபோர் ஃபுட்டா ஆஃப்டர் ஃபுட்டான்னு கேட்டார். நல்லா தெரிஞ்சுக்கணும், இதுதான் ஃபுட்டு, பிஃபோர் ஆஃப்டரில். இதை எடுத்துட்டு 11 மணிக்கு ஆஃபீஸுக்கு போனால் பசிக்குமே, பசிச்சா உங்கள் உடம்பு நல்லா இருக்குன்னு அர்த்தம். பசிச்சதுன்னா 11 மணிக்கு ஆஃபீஸில் உங்களோட லேப்டாப் பேக்கோ கைப்பையோ இல்லை துணிப்பையோ எது எடுத்துகிட்டு போகிறோமோ அந்த பையில் ஒரு ஆப்பிளோ இல்லை கொய்யாப்பழமோ எடுத்துகிட்டு போங்க. நல்ல ஒரு பெரிய கொய்யாப்பழம், ஒரு கொய்யாப்பழத்தை சாப்பிட்டுட்டு ஒரு கப்பு தேநீர் இல்லைன்றால் ஒரு கப்பு மோர் எடுத்துக்கொள்ளுங்க. அடுத்து 1.5 மணி 2 மணி வரைக்கும் பசிக்காது. வேலையில் வந்து ஒன்று சுணக்கமோ பிரச்சனையோ வராது. அப்போ காலையில் இப்படி எடுத்துட்டு மத்தியானம் வந்து இந்த மாதிரி 12 11 மணிக்கு தேநீரும் ஒரு இல்லை மோரோ எடுத்துக்கொண்டு சாப்பிட்டது தான் காலை உணவாக இருக்கணும். சார் அப்போ இந்த இட்லி தோசை இதெல்லாம் வந்து இட்லி நல்லதுன்னு நீங்கள் கொஞ்ச நாள் முன்னாடி நிறைய பேசியிருக்கீங்களே, சோசியல் மீடியாவில் பார்த்துருக்கோமே அப்படிலாம் சில பேர் கேட்பாங்க. இட்லி நல்லது நமக்கு இல்லை, குழந்தைகளுக்கு. நம்ம வீட்டில் பிள்ளைங்க இருக்கா, அவர்களுக்கு இட்லி கொடுங்க, தோசை கொடுங்க. அந்த இட்லியுமே வெள்ளை வெள்ளையர்னு இருக்க வேண்டாம். உங்கள் வீட்டில் சாப்பிட்ற இட்லி வெள்ளையாக இருந்ததுன்னா பிரச்சனை அங்கே ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தம். வீட்டில் இருக்கிற இட்லி நல்லா சாம்பல் கலரில் சிகப்பு நிறத்தில் இருந்தால் சிறந்த இட்லி. நான் ஒரு வீட்டுக்கு போயிருந்தேன் திருநெல்வேலியில், என்னுடைய நண்பர் வீட்டுக்கு போயிருந்தேன். அந்த வீட்டுக்கு ஒரு குடும்பம் வந்திருந்தாங்க. அவங்க வீட்டுக்கு அவரை பார்க்க வந்திருந்தாங்க. அந்த அம்மா என்னைய பார்த்தோடனே, எங்களையோ பார்த்துருக்கனே அப்படின்ட்டு என்னைய பார்த்துட்டு, சார் நீங்கள் தானே அந்த யூடியூப்ல எல்லாம் உங்களை பார்த்தேன், ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட பேசினாங்க. அவங்களுக்கு ரொம்ப உற்சாகம் என்னை சந்தித்ததில். நான் நிறைய செய்கிறேன் சார், சோளம் சாப்பிட்றேன், அதை சாப்பிட்றேன் என்கிட்ட பேசிட்டு அவன் வீட்டில் ஒரு பொடியை நின்றுட்டு இருந்தான். அந்த பையனை கூப்பிட்டு அவன் ஒரு ஃபோனை பார்த்துட்டு இப்படி நோண்டிக்கிட்டு பக்கத்தில் நின்றுட்டு இருந்தான். இவனை கூட, இந்த அங்கிள் தான்டா, ஏ இந்த அங்கிள் தாண்டான்னு என்னை கூப்பிட்டு கூப்பிட்டுக்காங்க. அவன் இப்படி பார்த்துட்டு அவன் என்னை யாருன்னே தெரியல, அவன் பாட்டுக்கிட்டு ஃபோனை நோண்டிட்டு இருந்தான். அப்புறம் அந்த அம்மா கூப்பிட்டு, நம்ம வீட்டில் இந்த கம்பு தோசையெல்லாம் சுடுவோம்ல, இந்த அங்கிள் தான்டா சொன்னார் அப்படின்னு அவன் சொன்னான். உடனே அவன் டக்குன்னு என்னை அப்படி முறைச்சு பார்த்தான். இப்படி ஒரு பார்வை பார்த்துட்டு அவன் கேட்டான் ஒரு கேள்வி, நீங்கள் தான் அந்த தோசை இட்லி எல்லாம் அழுக்காக்குனதா, அழுக்கு தோசை அழுக்கு இட்லிலாம் உங்களால் தானே எங்கள் வீட்டில் அப்படின்னா. அவன் மனசுல சாம்பல் கலர்ல தோசை சுட்டா அது அழுக்கு தோசைன்னு இருக்கு. அழுக்கு தோசை அழுக்குன்னு வெறுத்து போயிட்டேன் நான். அடடா, இவ்வளவு நாளாக நம்ம இப்படி சொல்லிட்டு இருக்கோம், அது அழுக்குன்னு சொல்லிட்டானே அப்படின்னு. ஏனென்றால் மனதில் அப்படி ஒரு அழுக்கு விதை நமக்குள் விதைக்கப்பட்டிருக்கிறது. வெள்ளை உயர்வு, கருப்பு நல்லதல்ல என்று ஒரு சமூகத்தின் அவதூறான ஒரு செய்தியை நம் மனசுல விதைச்சிருக்காங்க. ரொம்ப ரொம்ப தவறு. எது வெள்ளையோ அதுதான் ஆபத்து, எது கருப்போ அதுதான் மிகச் சிறப்பு. கருப்பா இருக்கக்கூடிய அந்த தொலி கருப்பு உளுந்து இருக்க, அந்த உளுந்து முழுசா இருக்கும்போது சின்ன பிள்ளையில எங்க அம்மா மாவாட்டும் போது பக்கத்தில் உட்காந்து கதை பேசிக்கிட்டு அந்த கருப்பு தொலியெல்லாம் கைட்டு எடுத்துலாம் கொடுப்போம் நாங்கள். இப்போ அதெல்லாம் இல்லை, உருட்டு பருப்புன்னு வெள்ளை வெள்ளையர்னு வந்துருச்சு. தொலியை தூக்கி மாட்டுக்கு போடுறேன்டான், வேற எங்கேயோ போடுறேன்டான். அவன் வேற எங்கேயும் போடலை, அந்த தொலியிலிருந்து ஆந்தோசைனின்னு ஒரு சத்தை பிரித்து எடுத்து அதே மாத்திரையா வருது நமக்கு. ஆனால் நம்ம வந்து கருப்பு உளுந்தை வந்து யூஸ் பண்றதில்ல. இட்லி தோசை வீட்டில் கொடுக்கறதா இருந்தா தொலி உளுந்தோடு சேர்ந்து நல்ல சிகப்பு நிறமுள்ள மாப்பிள்ளை சம்பால அரிசியில தோசை இட்லி அரைச்சு கொடுங்க. அந்த சிகப்பு நிற மாப்பிள்ளை சம்பால அந்த சிகப்பு நிறத்துல லைகோபீன் அப்படின்னு ஒரு சத்து இருக்கு. அந்த லைகோபீன்ங்கிறது ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட். ஆன்டி ஆக்சிடென்ட்னா என்னன்னா, நம்ம செல்களுக்கு இடையில கழிவுகளாக சில ஆக்சிஜன் கூறு மாட்டிக்கும், அதுதான் புற்றுநோய்களை உருவாக்கும். அந்த செல்களுக்கு இடையில மாற்ற ஆக்சிஜன் கூறுகளை வெளியே எடுக்கிறது தான் ஆன்டி ஆக்சிடென்ட் அப்படிம்பாங்க. அந்த செய்கையை அந்த சிகப்பு நிறம் லைகோபீன், அந்த சிகப்பு அரிசியில இருக்கக்கூடிய சிகப்பு நிறம், அந்த கருப்பு உளுந்துல இருக்கக்கூடிய கருப்பு நிறம் கொடுக்கிறது நண்பர்களே. அப்ப ஏன் அதை நம்ம இட்லி தோசையில செய்யக்கூடாது? ஏன் ஒரு ரொம்ப எளிய விஷயம். அதுக்காக நான் வந்து இந்த இட்லி தோசைலாம் சாப்பிட்டா கேன்சர் சரியாயிரும்னு சொல்ல வரல. தொடர்ச்சியாக செய்ய செய்ய ஒரு சின்ன பாதுகாப்பு கிடைத்து கொண்டே இருக்கும். இப்போ வீட்டில் இட்லி தோசைன்னா இந்த மாதிரி எடுத்துக்கொள்ளுங்க, குழந்தைகளுக்கு கொடுங்க. சர்க்கரை வியாதி இருக்கா, வாரத்துக்கு ஒரு நாள் போய் இட்லி தோசை சாப்பிடலாம். மீதி நேரமெல்லாம் நான் சொன்ன மாதிரி சுண்டல் சூப்பு இது மாதிரி எடுத்துக்கொள்ளணும்.
காலையில் எப்படி எடுத்துட்டோம்னா மதிய நேரத்தில் மிக குறைவாக காய்கறி துண்டுகளோ இல்லை ஒரு நல்ல காய்கறி சூப்போ இல்லை பழத்துண்டுகளோ எடுத்துக்கொள்ளலாம். எடை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க, சர்க்கரை கட்டுப்பாடு இருக்கணும்னு நினைக்கிறவங்க இப்படி எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு சர்க்கரையெல்லாம் இல்லை, நான் வராமல் பாதுகாக்கிற மாதிரி எடுக்கணும்னா மதிய உணவுல குறைவான சோறு, கொஞ்சம் போல ஒரு கப்பு சோறு எடுத்துட்டு நிறைய காய்கறிகள் எடுத்துக்கலாம். நான் முதல்ல சொன்ன மாதிரி முதல்ல காய்கறிகளை பரிமாறுங்க. பீன்ஸை போட்டுக்கோங்க, அவரைக்காய் போடுங்க. சார் இந்த சாம்பாரை ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்டா தான் சார் வயிறு நிறையும் அப்படிங்கிறவங்க பீன்ஸ் பொரியலில் சாம்பாரை ஊற்றி பிசைஞ்சு சாப்பிடுங்க, தப்பே இல்லை, டேஸ்ட்டாக தான் இருக்கும். வெளிநாடுகள் எல்லாம் முட்டைக்கோஸில் வந்து அரிசி கொண்டு வராங்க தெரியுமா உங்களுக்கு? முட்டைக்கோஸ் ஃப்ளேக்ஸ் கொண்டு வந்து அந்த முட்டைக்கோஸ் சோறு மாதிரி வச்சு அதை குழம்பு ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்றாங்க. இப்போ முட்டைக்கோஸை வச்சு சாப்பிட்றதுக்கு பதிலாக பீன்ஸை வச்சு சாப்பிடுவோம், பாசிப்பயிரை வச்சு சாப்பிடுவோம், அதில் குழம்பு காய் அதிலேயே குழம்பு பிசைஞ்சு சாப்பிட்டோன்னா அரிசியினுடைய அந்த ஹை கிளைசிமிக் தன்மை கிடைக்காது. அப்படி சாப்பிடக்கூடிய மதிய அரிசியும் கருப்பு கவுனி அரிசியாக இருக்கட்டும். கருப்பு கவுனி அரிசிக்கு சைனால பர்மால எல்லாம் பேர் என்னன்னா ஃபோர்பிடன் ரைஸ். ஃபோர்பிடன் ரைஸ்னா தண்டிக்கப்படக்கூடிய அரிசி. எதுக்கு தண்டிக்கணும்னு சொல்லியிருக்கான்? அதுக்கு பின்னாடி ஒரு வரலாறு இருக்கு. என்னன்னா பர்மிய அரசர்கள், சீன அரசர்கள் மட்டுமே சாப்பிடக்கூடிய அரிசியாக அந்த கவுனி அரிசி இருந்துச்சு. சாமானியன் சாப்பிட்டா அவனை தூக்கி உள்ளே வச்சிருவாங்க. ஏன்னா பெரிய பணக்காரனுக்கும் பிரபுக்களுக்கும் அரசுக்கும் மட்டும் கிடைக்க வேண்டிய அரிசின்னு வச்சிருந்தாங்க கவுனியை. இப்போ இந்த மருத்துவ ஆராய்ச்சி கழகம், இந்தியன் அக்ரிகல்ச்சர் ரிசர்ச் இன்ஸ்டிடியூட் எல்லாம் கண்டுபிடிக்கிறான், அந்த கருப்பு கவுனியில் இருக்கிற ஆந்தோசைனின், அந்த கருப்பு உளுந்தினுடைய தொலியில் இருக்கு இல்லையா, அதே சத்து தான் அந்த கவுனி அரிசியினுடைய மேலே இருக்கிற சாம்பல் நிறத்தை கருப்பு நிறத்திலே இருக்கு. அந்த அரிசி புற்றுநோய் வரைக்கும் தடுக்கக்கூடிய அரிசின்னு இருக்கிறான். இன்றைக்கு பல புற்றுநோயாளிகளில் அவர்கள் மருத்துவ உரிய சிகிச்சை, நல்ல அறுவை சிகிச்சையோ கதிர்வீச்சு சிகிச்சையோ முடிச்சதுக்கு அப்புறம் மீண்டு வரக்கூடிய காலத்தில் கொடுக்கக்கூடிய மிகச் சிறப்பான உணவு கருப்பு கவுனி கஞ்சி. எப்படி செய்யறது? கவுனி அரிசி டக்குன்னு வேக வச்சிட முடியாது. அதை ஒரு நாள் இரவுல ஊற வச்சுட்டு மறுநாள் அதே மாதிரி அரிசிக்கு பண்ணுற மாதிரி 3 பங்கு தண்ணி விட்டு மிக்சி இதில் நல்லா குக்கர்லேயோ இல்லை வடிச்சோ வேக வச்சு அதுக்கப்புறம் நல்லா குழைச்சிட்டு கொஞ்சம் போல் தேங்காய் பால் இல்லைன்னா கொஞ்சம் போல் ஆல்மண்ட் பாதாம் பாலை ஊற்றி அந்த வேக வைக்கும் போதே கொஞ்சம் வெள்ளைப்பூண்டு சீரகத்தை போட்டு வேக வச்சு அந்த தேங்காய் பாலை ஊற்றி அந்த கஞ்சி சாப்பிட்டு பாருங்கள். நீங்கள் கொடுத்து பாருங்கள், உங்கள் வீட்டில் உங்கள் குழந்தைகளுக்கு கொடுத்து பாருங்கள், எவ்வளவு சுவையாக இருக்குன்னு. ஒன்றும் பெரிய வித்தையெல்லாம் கிடையாது. வெறும் கருப்பு கவுனி ஒரு 2 வெள்ளைப்பூண்டு கொஞ்சம் போல் சீரகம் போட்டு வேக வைக்கிறோம். அது முந்தின நாளே ஊற வச்சு மறுநாள் நல்லா குழைய வேக வைக்கிறோம். அதுக்கப்புறம் பரிமாறும் போது கொஞ்சம் தேங்காய் பால் விட்டு எடுத்து கொடுத்தீங்கன்னா அவ்வளவு சுவையான ஒரு உணவு. ஆனால் லோ கிளைசிமிக் உணவு, ஆந்தோசைனின்ஸ் இருக்கிறதுனால அது ஒரு ஃபங்க்ஷனல் போரிஜ் அப்படிங்கிறோம். ஒவ்வொரு அதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கூறுகளும் உடல் நலத்துக்கு ஏதாவது ஒரு வகையில் நலம் செய்யக்கூடிய ஒரு விஷயம். அப்படியான ஒரு உணவு உங்களுடைய காலை உணவில், உங்கள் குழந்தைகளுக்கான உணவில் இருக்கட்டும். மதிய உணவில் நிறைய காய்கறி, கொஞ்சம் போல சோறு. நான் பல கூட்டங்களில் பல பெண்கள்கிட்ட நான் சொல்லுவேன், உங்கள் வீட்டில் இந்த அன்னக்கரண்டின்னு ஒன்று இருக்கும் இல்லையா, எனக்கு அதை பார்த்தா அந்த பிடபிள்யூடி ஆஃபீஸில் வச்சுருப்பாங்களே பொக்லைன் எந்திரம், அது மாதிரியே இருக்கும். பாலம் பாலமாக சோறு எடுத்து தயவு செய்து வீட்டுக்கு போனோடனே அந்த அன்னக்கரண்டியை 3 தடவை தலையை சுற்றி எரிஞ்சிட்டு சோறு பரிமாறுவதற்கு இனிமேல் ஸ்பூன் பயன்படுத்துங்க. ஏன்னா ஸ்பூனில் இப்படி எடுத்து எடுத்து வைக்கும்போது கொஞ்சம் கை வலிச்சாது குறைவாக எடுப்போம். ஏன்னா பல பேர் வந்து சோறை வச்சுட்டு அப்புறம் மறுசோறு வைக்கலையா, அதுக்குள்ளே எந்திரிச்சிட்டிங்களா அப்படிம்பாங்க. மறுசோறுலாம் வேணவே வேணாம், ஒரு தூரம் சோறு வச்சாலே போதும். காய்கறிகளே நிறைய வைங்க, 5 தடவை 6 தடவை வைங்க. ஆப்பக்கரண்டி மாதிரி வச்சு கூட காயை எடுத்து வைங்க. ஸ்பூன் வந்து சோறுக்கு பயன்படுத்தும். அப்படி உங்களுடைய உணவு இருக்கணும். இரவு உணவு 6:30 மணி 7 மணிக்கு முடிச்சிடணும். 6:30 மணிக்கு நாம் வந்து சர்க்கரை நோயாளியாக இருக்கிறோம், நம்ம வீட்டில் சர்க்கரை நோயாளி இருக்கிறாங்கன்னா நல்லா கோதுமை ரவை கிச்சடி, இல்லைன்னா சிறுதானியத்தில் அடை, அது மாதிரி எடுத்துக்கொள்ளலாம். சிறுதானிய உணவுகளை வாரத்துக்கு 3-4 நாட்களாவது பயன்படுத்தணும். கம்பு, வரகு, சோளம், குதிரைவாலி ஒவ்வொன்றுக்கு பின்னாடியும் ஒரு மருத்துவ குணம் இருக்கு. அரிசியையும் கம்பையும் ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கம்புல கிட்டத்தட்ட 8 மடங்கு அரிசி இரும்பு சத்து இருக்கு, அரிசியில கிடையாது. அப்ப கம்பஞ்சோறு வாரத்துக்கு ஒரு நாளாவது கம்பஞ்சோறு எடுக்கணுமா வேணாமா? கம்மங்கூழ் கம்மஞ்சோறு எடுத்துக்கணும். கேழ்வரகுல நல்ல ரொட்டி, கேழ்வரகு தோசை, கேழ்வரகு புட்டு, ஏதாவது ஒரு, ஏன்னா கேழ்வரகு பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் அவ்வளோ நல்லது. சர்க்கரை வியாதிக்கு கிடையாது, சர்க்கரை வியாதிக்கு கம்பு. மற்ற பெண்களுக்கும் சர்க்கரை இல்லாதவருக்கும் குழந்தைகளுக்கும் கேழ்வரகு மிகச்சிறப்பு. ஏன்னா அது கொஞ்சம் ஹை கிளைசிமிக் அவர்கள், ஏன்னா அதில் கால்சியம் நிறையா இருக்குது, இரும்பு சத்து நிறையா இருக்குது. நண்பர்களே, உணவு இப்படியாக கட்டமைக்கப்பட வேண்டும். புலால் என்றால் மீன்கள், முதல் இது வந்து மீன்கள் தான். கோழி வந்து பத்தியத்தில் நாங்கள் சொல்லுவோம், கோழிக்கு பதிலாக காடை கோழி, ஜாப்பனீஸ் குவில் என்கிறோம், அந்த காடை கோழியை பயன்படுத்தணும், அதை எடுத்துக்கொள்ளலாம். முடிந்த வரைக்கும் மீன்களை முதல் உணவாக வச்சுக்கொள்ளலாம் புலால் உணவுகளில். காய்கறிகளில் கீரை பிரதானமானதாக இருக்கணும். கீரைகளில் இருக்கிற அளவுக்கு சத்து மற்ற காய்கறிகளில் கிடையாது. ஏதாவது ஒரு கீரை தினம் வீட்டில் ஒரு கீரை எடுத்து செல்வதுங்கிறது குழந்தைகளை சிறு வயதுலேருந்தே பழகணும். முருங்கைக்கீரை, அகத்திக்கீரை, பசலைக்கீரை, மணத்தக்காளி கீரை, ஒரு ஒரு கீரையாக எடுத்து பாருங்க, எவ்வளவு மைக்ரோ நியூட்ரியன்ட் இருக்கு, எவ்வளவு கனிம சத்துக்கள் இருக்கு. ஏகப்பட்ட ஆராய்ச்சிகள் வலியுறுத்தி சொல்றாங்க. தொடர்ச்சியா ஒரு குழந்தைக்கு அதை கொடுத்து கொண்டு வரும்போது தான் வருங்காலங்கள், இன்னைக்கு 12 வயசுல அதை ஆரம்பிச்சோன்னா உறுதியா நம்ம சொல்லலாம், அவன் வந்து நம்ம வீட்டில் நம்ம அப்பா அம்மாவுக்கு சர்க்கரை இருந்தா கூட சிறு வயது முதலே இப்படியான உணவு கட்டுப்பாட்டில் வரக்கூடிய குழந்தைகளுக்கு 50 வரை வரைக்காது இந்த சர்க்கரை வராமல் தடுப்பதற்கான சாத்தியம் இருக்கும். நண்பர்களே, நம் அக்கறைகள் மிக மிக கவனமாக இருக்கணும். இந்த தேசம் ஒரு பெரிய வளர்ச்சியை நோக்கி போய் கொண்டிருக்கு. இந்த நாட்டினுடைய வளர்ச்சியை பார்க்கும்போது நான் புலவர் ராமலிங்கம்லாம் பல நாடுகளுக்கு போயிட்டு வரோம். எங்கே சந்திச்சுக்கிட்டாலும் இப்போ ஒரு 5 நிமிஷம் முன்னாடி இங்கே கீழே உட்காந்தோடனே ஐயா பார்த்தோடனே முதல் விஷயம் எப்படி இருக்கீங்க என்னன்னு கேட்ட அடுத்த கேட்பதில் அந்த நாட்டிலெல்லாம் எப்படி வளர்ந்திருக்கிறார்கள், எப்படி செடி கொடிகளை பாதுகாக்கிறாங்க, எப்படி வளர்ந்திருக்கிறது, அந்த இடத்துல எல்லாம் நம் மக்கள் நிற்கிறார்கள், எல்லா வளர்ச்சியிலும் நம் மக்களை பார்க்கிறோம்னு பெருமிதமாக சொல்லிட்டு இருக்கிறோம். அப்படி வளர்ந்து வரக்கூடிய சூழல்ல 25% 30% சர்க்கரை நோயாளி வந்து கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்தி ரொம்ப வலி தரக்கூடிய விஷயமாக இருக்கிறது. நம்ம அத்தனை பேருடைய பொறுப்பு இதை கட்டுப்படுத்தணும். புற்றுநோய்களினுடைய தன்மை ஒரு நிமிடத்தில் ஒரு குடும்பத்தினுடைய அமைதியை சீர்குலைய வச்சிரும், யோசிக்க முடியாத அளவுக்கு.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். தங்கம் 24x7 asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.